2019 முதல் 2023 காலகட்டத்துல ராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை India அதிகப்படியா வாங்கி குவிச்சிருக்கு. Russia கிட்ட இருந்து அதிகப்படியான ஆயுதங்களை India வாங்கிட்டு வந்தாலும் சதவீத அடிப்படையில கிட்டத்தட்ட 75ல இருந்து 36% குறைஞ்சிருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்க India ஆர்வம் காட்டிட்டு வருது. அமெரிக்கா கிட்ட இருந்து India ஆயுதங்களை வாங்குறது கிட்டத்தட்ட 5% உயர்ந்திருக்கு. பிரான்ஸ் கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்குறதும் சுமார் 32% அதிகரிச்சிருக்கு. இந்த மாற்றம் கடந்த 15 ஆண்டுகள்ல ஏற்பட்டிருக்கு. India மட்டுமில்ல, பல நாடுகள் Russia கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கும் சதவீதத்தை குறைச்சிருக்கு. 30க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ராணுவ ஆயுதங்களை விற்பனை செய்யறதுல முதன்மையான நாடா இருந்த Russia இப்போ 15க்கும் குறைவான நாடுகளுக்கு மட்டுமே முதன்மையா இருக்கு. உலக அளவுல ராணுவ ஆயுதங்கள் ஏற்றுமதியில 52% சரிவு சந்திச்சிருக்கு Russia. ஒரு பக்கம் Russia சரிய, மற்றொரு பக்கம் அமெரிக்கா 8% உயர்வை சந்திச்சிருக்கு. சதவீதம் இல்லாம எண்ணிக்கை அடிப்படையில பார்க்கும்போது ராணுவ ஆயுதங்கள் வாங்குறதுல India வுக்கு இன்னும் முதன்மையான நாடா இருக்கு Russia.